அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. இன்னைக்கான பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா மேஷ வீட்டோட சூட்சம பலனை பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அனுபவ பதிவுகள் மட்டும் கொடுத்துருக்கேன் குறிப்பாக. இப்போது ஒரு கேள்வி வந்து உங்கள் மனசில் வரும், மனைவியோட குடும்பத்தை மட்டும்தான் நாங்கள் பார்த்துக்கணுமா, மேஷராசியில் பிறந்த பெண்கள் கணவனுடைய குடும்பத்தையும் பார்த்துக்க வேண்டாமான்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். கட்டாயம் பார்த்துக்கணும். நான் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் தான். சூட்சுமம் அப்படின்ட்டாவே இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை முறையில், நடைமுறை வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் இதை கடைப்பிடித்தே ஆக வேண்டிய நிர்பந்தத்திலையும் கட்டாயத்திலையும் இருக்கீங்க. சரிங்களா? சரி, இப்போது அஞ்சாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தையும் குறிக்கும். ஆணுக்கு வந்து ஐந்தாம் இடமா வந்து குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும். சரி, இப்போது திருமண வாழ்க்கை எடுத்தாலும் ஏழாம் இடமா வரும். 2 7 தான் திருமண வாழ்க்கை. இன்னைக்கு பொதுவான விஷயத்துக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த மேஷ ராசியில் மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மேக்சிமம் சொந்தத்தில் பொண்ணு கட்டாதீங்க. அக்கா பொண்ணு, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு வேண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தின் பாதத்தின் வழியாக போய் அந்த கிரகம் பலகீனமாகுது. யாருங்க? 5ங்கிற கிரகம் சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் நீச்சம் அடைகிறார். அப்போது எந்த ஸ்டார் வழியாக போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 2 7க்குண்டான சுக்கிர பகவானோட நட்சத்திர பாதத்தின் தன்னுடைய பலவீனமாகிறதுனால சொந்தத்தில் பொண்ணு ஆண்கள் கட்டக்கூடாது. ஏன் அக்கா பொண்ணு வேண்டான்னு சொன்னேன்? 11ஆம் இடமான கும்ப வீடு உங்களுக்கு பாதக வீடு. அக்கா அப்படிங்கும்போது 11ஆம் பாவகம் இயங்கும். இன்னொன்று, சனி பகவான் மேச ராசிக்குள்ள வந்து நீச்சம் அடைஞ்சிடுறார். இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு. இதெல்லாம் என் அனுபவத்தில் எடுத்து கோல்டன் ரூல்ஸ். மேஷ லக்னம் மேச ராசியில் பிறந்தவங்க சூரிய பகவான் 5க்குண்டான கிரகம் 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் நட்சத்திர பாதத்தில் வந்து நீச்சம் அடைவதால் திருமண வாழ்வு சிறப்பு இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுங்க, முக்கியமாக சொந்தத்தில் பெண் கட்டக்கூடாது. மேக்ஸிமம் அக்கா பொண்ணும் கட்டக்கூடாது. ஏன்னா அந்த திருமண பந்தத்தில் திருப்தியற்ற நிலையை கண்டிப்பாக சுட்டி காட்டும்.
நீங்கள் என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு இடன்பாடாகவும் முரண்பாடாகவும் தான் இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஆல்ரெடி மேஷ ராசி நீங்கள் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும், மூர்க்க குணம் இருக்கும், வேகம் இருக்கும், விவேகம் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்களை மாதிரி செய்யக்கூடிய நபர் யாரும் கிடையாது. அதுவும் மற்றவங்களுக்கு நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பீங்க பாருங்க, இதை செய்யுப்பா, இதை பாருங்க, இவரை போய் பாருங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லி நீங்கள் யாருக்காவது ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா 9க்கு உண்டான வழிகாட்டியான குரு பகவான் உங்கள் நட்பு கிரகமாக வராரு. இன்னொன்று தனுசு வீட்டில் வந்து குரு இருந்தாருன்னா 5வது பார்வையை உங்கள் ராசியை பார்ப்பார். இன்னொன்று குரு பகவான் உச்சமடையக்கூடி உங்களுடைய 4ஆம் இடமான கடக வீட்டில் வந்து உச்சம் அடைகிறார். சரிங்களா? இன்னும் கிரகங்கள் வாரியாக போனோம்னா போயிட்டே இருக்கலாம். ஒரு ராசி கட்டத்தை மட்டும் எடுத்து வச்சு வீடியோ போட்டோம்னா 1000 வீடியோ போட்டாலும் பத்தாதுங்க, அவ்வளோ விஷயம் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த குரு பகவான் வீடாகவும் சனி பகவான் வந்து இங்கே நீச்சம் அடைறதுனால கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணும் பொழுது மிகவும் முக்கியம் சொந்தத்தில் பொண்ணு கட்டக்கூடாது. இன்னொன்று, சுக்கிர பகவான் தான் 2ங்கிற குடும்பஸ்தானாதிபதியும் 7ங்கிற களத்திராதிபதியும். இந்த கிரகத்தோட பலம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா லக்னத்தோட 6ஆம் இடத்துல போய் கன்னி வீட்டில் போய் நீச்சம் அடைஞ்சார். உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கு அப்படின்னா கட்டாயம் மனைவிக்கு ஒரு நோய் வரும், மாற்று கருத்தே கிடையாது. அங்கே தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் வந்து அங்கே சின்னதாக லாக் ஆகும், எதிர்பார்ப்புகள் அங்கே கிடைக்காது. அப்போ 6ஆம் இடங்கள் என்ன? நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம்னு பெயர். உங்களுக்கு அவங்க சில விஷயம் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்யோன்யமாகவும் இருப்பீங்க, சண்டையும் போட்டுக்குவீங்க, அப்படியே சகஜமாக போயிடும் லைஃப். 50-50 அப்படிதான் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிடுறாரு. அங்கே 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அவங்க செய்யக்கூடிய செலவுகளாகட்டும் சேமிப்பாகட்டும் உங்களுக்கு முழுமையாக வந்து ஒரு ஈடுபாடு இருக்காது, அதையும் அவங்க சுட்டி காட்டும். சரி, இப்போ 3 6ஆம் இடத்துக்கு வருவோம், புதனோட வீட்டுக்கு வருவோம். இந்த புதன் பகவான் ஃபஸ்ட்டு எதிரிங்க, நன்மை செய்ய மாட்டாங்க. தடைப்பட்ட கல்வி கட்டாயம் இருக்கும். இல்லை இடம் மாற்றி உட்காந்து படிச்சிருப்பீங்க, தாத்தா பாட்டி வீடு, அத்தை மாமா வீடு, அந்த மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் உங்களுக்கு ஸ்டடீஸில் இருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி படிக்கிறது, இல்லை ட்ராப் அவுட் ஆகிறது, இல்லைன்னா கண்டினியூவாக நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவானோட பலம் அதிகமாக சிறப்பாக இருந்திருக்கணும். சரிங்களா?
இல்லைன்னா நீங்கள் நிறைய பேர்த்துக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. சரிங்களா? அந்த குருவோட ஆக்டிவேஷன் இல்லாமல் கண்டினியூட்டியாக நீங்கள் வந்து படிக்க முடியாது. அங்கே இருக்கும் டீச்சர்ஸ் ஒரு நல்ல மதிப்புகள் மரியாதைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அங்கே வச்சுக்குவீங்க. ஏன்னா குரு 9 இல்லையா? டீச்சர்ஸ்க்கு உங்களை பிடிக்கும், ஸ்டாஃப்ஸுக்கு உங்களை பிடிக்கும். அந்த விஷயத்தையும் அங்கே நீங்கள் வலியுறுத்துவீங்க. இப்போ அடுத்தது 10ஆம் இடம் தொழிலுக்கு வரலாம். இப்போ தொழில் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சனி பகவானாக வர்றார். 10, 11 தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான், உங்களுக்கு லாபாதிபதியும் அவர் தான், பாதகாதிபதியும் அவர் தான். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் நீச்சமடையக்கூடிய இடம். தொழிலில் வந்து எதுவுமே ஒரு ஸ்டாண்டிங்காக நீங்கள் வந்து இருக்க முடியாது. ஒரு 2-3 தொழிலாவது மாறி இருப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கும். ஒரு தொழிலெல்லாம் ஆரம்பிக்கணும், எந்த காலகட்டத்தில் எந்த இடத்துல எப்படி ஆரம்பிக்கணும் உங்களை கேட்டால் போதும், பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுப்பீங்க. கைட்னஸ் வந்து அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுப்பீங்க. மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இந்த 10, 11 இடம் வந்து சனி பகவானே வந்து அங்கே பலவீனமாகிறதுனாலையும், உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் பலம் ஆகிறதுனாலையும் ஒரு இடத்துல போய் நீங்கள் தொழிலில் போய் உட்கார்ந்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். சரிங்களா? அவங்களோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. எந்த வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் சாப்பாடு தூக்கமே உங்களுக்கு இருக்கும். அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் தான் நிதானமாக இருப்பீங்க. பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அசுர வேகத்தில் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதன் மூலமான முழுமையான வருமானம் நிலைப்பாடு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா சின்ன கேள்விக்குறி தான். தொழில் ஸ்தாபனம் வச்சுருக்காங்க, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தோட 10ஆம் இடத்தோட 6ஆம் இடம் முதலீட்டு ஸ்தானமான கிரகத்தோட பலத்தை பொறுத்து திசாபுத்திகளை பொருந்தியது. பொதுவாக நம்ம பார்க்குறது வந்து பொதுவான கான்செப்ட் தான். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10, 11க்குண்டான கிரகம் பலவீனமாகிறதுனாலையும் 7ஆம் இடத்துல உச்சம் அடைறதுனாலையும் உங்களை சார்ந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்குமோ தவிர உங்களுக்கு சுமாரான வெற்றி தான். ஆனால் ஒரு நல்ல நேம் இருக்கும், உங்களுக்கு நல்ல பெயர் இருக்கும், உங்கள் கெப்பாசிட்டி அந்த இடத்துல வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு இடத்துல நீங்கள் இருந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக நீங்கள் வேலை சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே அங்கெல்லாம் குறையே சொல்ல முடியாது. நிர்வாக திறமையும் அழகாக இருக்கும். ஏன்னா அதே 10ஆம் வீட்டில் தான் செவ்வாய் பகவான் போய் உச்சமடைகிறாரு.
நிர்வாக திறமை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு பொறுப்பு கொடுக்குற வரைக்கும் தான் எல்லா விஷயம். பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா உங்களை மாதிரி செய்யறதுக்கு ஆட்கள் கிடையாதுங்க. ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் செய்வீங்க, ஆனால் வாழலாமே தவிர வளர்ச்சி கிடைக்காது. இங்கே நம்ம வாழ்கிறத விட வளர்ச்சி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு உங்கள் ஜாதகத்தோட திசாபுத்திகளுக்கு உண்டான கிரகங்களோட ஆக்டிவேஷனை வந்து வச்சு தான் நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்க முடியும். சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் சூரிய பகவானையும் குரு பகவானையும் ஆக்டிவேஷன் செஞ்சுக்கணும். சூரிய பகவான் வழிபாடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரு பகவான் அப்படிங்கும்போதும் பெரியோர்களை மதித்தல், அவர்களுக்கு தேவையான உங்கள் கடமைகளை செய்தல், இதுவும் சிறப்பு தான் இல்லைங்களா? அப்போது குலதெய்வத்தோட வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வழிபாடு முறையும் அந்த இடத்துக்கு தேவையான உங்களுடைய முயற்சிகள் மூலமாக ஏதாவது செஞ்சு கொடுங்க. ஒரு கரண்ட் பில் கட்டுறது, ஒரு தண்ணி தொட்டி கட்டி வைக்கிறது, இல்லை ஒரு டேப்பு, இல்லை பல்பு, அந்த மாதிரிலாம் உங்களோட பங்களிப்பு கொடுக்கலாம். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பெயிண்ட் பண்ணுறாங்களா, பெயிண்டிங் வாங்கி கொடுங்க. மாதம் ஒரு பூஜையில் கலந்துக்கோங்க. இல்லை வருஷத்தில் வரி கட்டக்கூடிய விஷயத்தையும் கலந்துக்கோங்க. அரிசி வாங்கி கொடுங்க. அன்னதானத்துக்கு நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொண்டே கொடுக்கறத விட ஒரு மூட்டை அரிசி இல்லை ஒரு சிப்பம் அரிசியாவது என்ன பண்ணணும், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ வளர்ச்சிகள் கிடைக்கும். ஏன்னா நாலாம் வீட்டில் சந்திரனோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உச்சம் அடைகிறார். சந்திரனாவே பார்த்திங்கன்னா நம்ம நெல் எடுத்துக்கலாம், நெல், அரிசி, உணவு எல்லாமே எடுத்துக்கலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமடையக்கூடிய கிரகமும் சந்திர பகவான் தான். அதனால் குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் முடிந்த அரிசி தானம் அப்படிங்கிறது மிகவும் சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்முடைய சேனல் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன். முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அனைவருக்கும் அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் வந்து அடையட்டும் என்று பிரபஞ்சத்திடம் மனதார வேண்டிக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.